ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து அம்மா வீட்டுக்கு இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து இது அடுத்த நாள் ஏதாச்சும் ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிடணும். இது பார்த்திங்கன்னா ரெசிபி விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு தீனா கேட்டிருந்தாங்க. தீனா வந்து எப்போவுமே எனக்கு பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி தான், அதாவது எண்ணெய் ஐட்டமாக தான் சுட்டு தர, என்றைக்குன்னா ஒரு நாள் கேக் ஐட்டம் அந்த மாதிரி அதெல்லாம் செஞ்சு கொடு குணா அப்படின்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் நான் கேக்லாம் செஞ்சதே கிடையாது. நான் பிறந்து வளர்ந்து இப்போ வாழற வரைக்குமே நான் கேக்கு தொட்டதில்லை. சாப்பிட்டுக்கிறேன், கேக்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் கேக் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்ததில்லை. எங்கள் அக்காலாம் ட்ரை பண்ணுவா, அது பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடும். அதனாலே பயந்துன்னு அதுக்கே அப்படின்னா எனக்கெல்லாம் என்னடா நினச்சின்னு அந்த கேக்கை தொடவே மாட்டேன். தீனா கேட்டதுனால ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா உணர்வு சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். இது எப்படி ஒன்றா வரலாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைக்கணும் கேக் எப்படி வரப்போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தீனாவும் பார்த்தீங்கன்னா ஆர்வத்தில் இருக்கிறார். அவர் மனசில் நினச்சி நான் அவருக்காக இந்த கேக்கை எப்படியாவது சூப்பராக செய்யணும். அது மட்டும் இல்லை, இந்த கேக் செய்ய கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றதுனால தீனாவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓவன் இல்லாமல் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுட்ரு எது இல்லாமல் தான் இந்த கேக் செய்ய போகிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம், வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
சாப்பிட முடியுமா கேக்கு?
நீங்கள் உனக்காக தான் இந்த காலத்தில் இறங்கிக்கிறேன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று செய்கிறது டேஸ்ட்டாக.
சரி அதை பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கேக்குக்கு வந்து 3 முட்டை எடுத்துக்காச்சு. 3 முட்டையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துலாம் வச்சு எடுக்கக்கூடாது. நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த முட்டை இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்தெல்லாம் வச்சு எடுத்து செஞ்சிங்கன்னா கேக் ஒழுங்காக வராது. அதனால் கடவுளே கேக் ஒழுங்காக வரணும் ஆரம்பிக்கிறேன். 3 முட்டை எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கேக்குக்கு. தீனா பேசாமல் ஏன்னா உனக்கு ஆம்லேட் போட்டு கொடுத்துருந்தீனா எனக்கு வேற பயமாக இருக்குது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளையா தெரியுதா தீனா?
ம். ஒயிட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துடணும். ஐயோ எடுக்க முடியல தீனா, எப்படி எடுக்கிறது?
அந்த ஒயிட்லாம் எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன் தீனா. இப்போ வந்து நல்லா பீட் பண்ணணும். நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு விடாமல் பீட் பண்ணணும். ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தீனா டைம் வச்சுக்கோனா 20 நிமிஷம்.
ம். 20 நல்லா ஸ்ட்ரக்சர் வர அளவுக்கு பீட் பண்ணணும்.
சரி தீனா,
அப்படியே கொடுத்தனா ஆம்லெட் போட்டு சாப்பிட்ருவோம். சூப்பராக இருக்குது.
நானும் அதை தான் சொன்னேன். பரவாயில்ல, ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்துச்சுன்னா உன் பர்த்டேக்கு நான் தான் கேக் செய்வேன், ஓகேவா?
ஐயோயோ, நான் இல்லை.
வரலன்னா வச்சியா டீசெண்டாக கடையில் வாங்கியே சாப்பிட்டுக்கலாம்.
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து துணி காய வைக்க போயிட்டேன். முட்டையை உடச்சி ஊற்றி பீட் பண்ணிட்டு லைட்டாக பாருங்க, நெத்தியில் வேர்வைய வந்து பார்க்குறேன், இந்த அளவுக்கு வந்துருச்சு சூப்பராக. இதில் வந்து என்ன நான் போட்டேன், சர்க்கரை தானே?
2 ஸ்பூன் சர்க்கரை போட்டேன்.
2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு போட்டு போட்டு இதில் மிக்ஸ் பண்ணணும் தானே தீனா?
ஆமாம்,
நிறுத்து பார்ப்போம். இன்னும் பண்ணணும் தீனா. 3 முட்டை.
நம்ம இட்லி மாவு வரும் பாரு, அந்த ஸ்ட்ரக்சர் வரணும்.
ம் ம்
ஒயிட்டாக இருக்கும் அப்படி பார்க்கறது. இப்போ எல்லோ கலர் இருக்கா, ஒயிட் கலராக ஆகும்.
ம் பார்ப்போம்.
நுரெல்லாம் ஒயிட் கலராக ஆகும்.
ம் கஷ்டமாக தான் இருக்கு. என்ன தீனா மென்டல் மாதிரி பண்ணுற?
கை வலிக்குது, முடியல என்ன?
நானா இப்போ?
ஆமாம், முடியல.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைட் எல்லோவாக இருந்தது இப்போ எவ்வளோ ஒயிட்டாக வர ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். தீனாவும் பாவம் கஷ்டப்பட்டுன்னு அதை கலக்கிட்டு இருக்காரு. நாங்கள் 2 பேரும் கை விட்டு கை விட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிறது நல்ல டைம் ஆகுது எங்களுக்கு. தீனா ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்குமா?
ம்,
அரை மணி நேரம் கிட்ட பண்ணின்னு இருக்கும் இதைய.
நீ துணி காய வச்சுட்டு வரதுக்கே 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, 20 நிமிஷம்.
ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இது ஓவன் இல்லை, அதேமாரி பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடா இருந்தாலே இந்தமாரி வேலை நமக்கு கிடையாது. அதெல்லாம் வேணாம் எனக்கு அப்படின்றவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்யலாம். என்ன சொல்கிறதுனா,
ம், இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெடி ஆயிடும்.
இந்த இட்லி மாவு மாதிரி வரணும். நீ அப்படியா வருமா இட்லி மாவு?
ம், இந்த ஃபாஸ்ட்டில் கிண்ணம்
நம்ம அரை மணி நேரமாக இதை ட்ரை பண்ணுறோம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இது நல்லா வரல. நான் ஒன்றா தான் நான் அடிப்பேன்.
ஆனால் இவ்வளோ தூரம்
10 கொட்டு வாங்கிக்கிறேன் என்கிட்ட.
பண்ணுறதுக்கு பதிலாக கடையில் தான் செஞ்சு போயிடலாம்.
கடையில் வாங்கி சாப்பிட்றலாம். நீயும் அதான் யோசிக்கிற, நானும் உக்காஞ்சி மணி நேரம் அதை யோசிச்சிருந்தேன். என்ன?
மிஷின் இருந்தால் நம்மளுக்கு இவ்வளோ வேலை இல்லைல்ல.
ம் ம் ஆமாம், நான் பொறுமையாக தான் இது பண்ணுறேன்.
குணா, இப்போ உன்னோட டியூட்டியா?
ஏன்னா எனக்கு கை வலிக்குது. நீ தான் அதிகமாக இப்படி பட்டு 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 இப்படி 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 பண்ணுறாரு அவர். எப்படின்னு தான் தெரியல, கை வலிக்கலன்னு.
அதான் கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு.
நான் இதை செஞ்சதை விட தீனா தான் இதை அதிகமாக இது பண்ணாங்களே. தீனா ரிப்பன் வந்துச்சா?
ம், வந்துருச்சு வந்துருச்சு.
இது எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது தீனா. ஏன்னா
90% வந்துச்சு. இன்னும் ஒரு 10% கரெக்ஷன்.
எனக்கு எப்படி சொல்கிறது, பயமாக இருக்குது எதனா ஃபெயிலியர் ஆகிடுமான்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வந்து அந்த எக்கை பீட் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் ஒரு முக்கியமான ஸ்டேஜ் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இதில் மைதா வந்து 1/4 கப் அளவு சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா மைதாவை ஸ்கிப் பண்ணிட்டு கோதுமை கூட சேர்த்துக்கலாம். நோ காம்ப்ரமைஸ், அதனால நாங்கள் மைதாவே சேர்த்து ஃபஸ்ட் டைம் கேக் செய்கிறதுனால சொதப்பக்கூடாதுன்னு நாங்கள் மைதா சேர்க்குறோம் 1/4 கப் அளவுக்கு. தினம் போடுக்கலாம். அதே மாதிரி இப்படி பீட் பண்ணினே தான் போடணும். மொத்தமாக கொட்டிட்டு கலக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கலக்கணும்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒயிட்டாக வந்திருக்குன்னு தெரியுது.
இப்படி வரணும் அடுக்கு அடுக்காக.
அந்த இட்லி மாவு அளவுக்கு பதத்துக்கு வந்துச்சு.
இப்படி விட்டா மேலே அடுக்கு அடுக்கா அப்படி நிற்கணும்.
நல்லா ஒயிட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
போடு இப்போ மைதா. நீ போட போட நான் கலக்கினே இருக்கும். கொஞ்சம் கூட இந்த கேப் போடக்கூடாது.
ம்,
போடு.
ஒரு ஸ்பூன் மைதா.
கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நான் இரு, நான் பொறுமையாக போடு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்தீங்கன்னா மைதா போட்டு பொறுமையாக நாங்கள் நல்லா பீட் பண்ணிட்டோம். இது கேக் ரெடி. இப்போ வந்து எங்ககிட்ட இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிது. அதனால் எது கிடைக்குதோ யூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதில் ஆயில் தடைக்கிறேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போட்டுங்க, இல்லை கொஞ்சமாக மைதா போட்டுங்க. நாங்கள் ஆயில் போட்டுக்கணும். இப்போ இது ஊற்ற வேண்டியது தான். பயமாக இருக்குதுண்ணா. வரும், ஏன் பயப்படணும்?
ம்.
வந்தால் கேக் கடை வச்சுட்டு வந்தீங்கன்னா நான்
<laughs> காமெடி பண்ணாத. நல்லா வெந்து எடுத்துன்னு வந்தாச்சு.
கேக் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி வரும்னு.
சரி பார்ப்போம் வா. கேக் எடுத்துடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், டன் டடன்.
சூப்பர், கேக் வந்துருச்சு.
செம்மையாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்து கவுத்துரு அந்த தட்டில்.
இது ஃபஸ்ட்டு ஓரத்தில், அது நாங்கள் ஓரத்தில் எடுக்கவே இல்லை, அதுவே வந்துடுச்சு. அந்த ஆயில் தடவை எனக்கு தெரியுது அதுனா
ம்.
இருந்தாலும்
நெய் இருந்தால் நெய் விட்டுருக்கலாம்.
ஐயோ செம்ம சூடாக இருக்குது. டன் டடன். பட்டர்
இந்த கருப்பு கருப்பாக இருக்குது என்னன்னு சொல்லுங்கண்ணா.
இதுவா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறுங்க கருப்பு கருப்பாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து என்னென்னா நாங்கள் வந்து வாசனைக்காக, அந்த முட்டை வாசனை எங்களுக்கு பிடிக்காதுன்றதுக்காக ஏலக்காவுடைய விதை மட்டும் சேர்த்துக்கணும். உங்களுக்கு வந்து வெனிலா எசன்ஸ் அது மாதிரி எதுனா சேர்த்துக்கோங்க நீங்கள். ஐயோ செம்ம சூப்பராக இருந்தது தின கேக். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க
ஸ்பாஞ்ச் எனக்கு கேக்கு.
எவ்வளோ ஸ்மாஷியாக இருந்தது பாருங்க.
<laughs> கேக்கு வெட்டி சாப்பிட்றலாம்.
வேற லெவல். இதாங்க பாரு, செம்ம செம்ம.
சூப்பராக இருக்கு. உடச்சிட போகிறேன்.
உடைக்க முடியாது, இது வெறும் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது தினா.
சூப்பராக இருக்குதுல்ல? Happy birthday to you.
ஐயோ வெட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது கேக்குல்ல, ஸ்மூத்தாக.
தீனா வேற லெவல் தானே அங்கே பாரு.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
எப்படி சொல்றது தெரியல. அதுக்கப்புறம் கடையிலே வாங்கக்கூடாது தீனா, வீட்லயே செஞ்சுக்கலாம்.
ம்.
கடையில விட சூப்பராக இருக்குங்க பாரு.
நீ ஏதோ நல்லா இருக்கா நல்லா இல்லாத மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறியே.
இல்லை தீனா செம்மையாக இருக்குன்னு அவ்வளோ பதட்டம் தெரியுமா, அவ்வளோ கஷ்டம், பயமாக இருந்தது என்ன ஆயிடுமோன்னு.
சரி, நான் டேஸ்ட்
நான் இந்த அளவு வரும்னு நினச்சி பார்க்கல.
ஃபஸ்ட் டைம் கேக் செஞ்சு இந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்கு.
முருகா சூப்பராக இருக்குது. அப்புறம் கேக் கடை வச்சிடறேன். சூப்பராக இருந்தது.
கேக் கடை வைக்கிறதுல இருந்து வேறு லெவல். ஆனால் இவ்வளோ ஸ்பான்ச்சியாக வரும்னு நான் எதிர்பார்க்கல குணா.
நான் வந்து இன்னும் ஃபஸ்ட் டைம் கட்டு.
பாரு, இப்போ எந்த அளவுக்கு என் வெயிட்டுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன், ஆனால் ஒன்றுமே ஆகல பாரேன்.
சூப்பர்.
பாரு,
நம்ம கூட சில் பண்ணி சாப்பிட்ணும்.
ப்ரெஸ் பண்ணி விட்டா மறுபடியும் அதே ஸ்டேஜுக்கு வந்துடுது பாரேன்.
ஆமாம், அது சூடாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். இன்னும் சில்னஸ் போயிடுச்சுன்னா நீ பண்ணா
சூப்பராக இருக்கும்ல.
<laughs> சாப்பிடு.
வேற லெவல் கேக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இது. ஐ எசன்ஸ்லாம் சேர்த்தா இன்னும் செம்மையாக இருக்குல்ல.
ம்.